எகிப்து அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு உடனே ஞாபகம் வருது அங்கே இருக்கிற மர்மங்களும் நிறைய மம்மிகளும் தாங்க. இப்படி இருக்கிற அந்த சூழ்நிலை இந்த எல்பசோ அப்படிங்கிற ஒரு பகுதியில் சுமார் பழமையான ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான மம்மிகேஷன் பண்ணப்பட்ட ரெண்டு மம்மிகளும் ஆழம் ஆழமான புதைக்கப்பட்ட அந்த கல்லறைகளும் இதில் இருந்து அந்த பிரமிடுக்கு உள்ளே இருக்கிற நிறைய மம்மிகளும் எடுத்திருந்தாங்க அந்த காலகட்டத்தில் அந்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள். பிடிக்கப்பட்ட இடத்துல இருந்து இந்த மம்மிகேஷன் செய்யப்பட்ட அந்த மனித உடல்ல இருந்து இந்த உறுப்புகளை எடுத்து தனியாக வைக்கிறதுக்காக ஒரு நாலு ஜாடிகளை வந்து அங்கேயே புதைக்கப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட இந்த இறுதி சடங்குக்காக பயன்படுத்துகிற ஒரு ஜாடிகள்லாம் வந்து பொம்மைகளும் அந்த காலத்திலே புதைக்கப்பட்ட அந்த பொருளையும் எடுத்து ஆராய்ச்சி பார்த்துருக்குறாங்க அந்த அகழ்வாராய்ச்சியாளர்கள். எடுக்கப்பட்ட இந்த ரெண்டு மம்மிகளில் ஒரு மம்மியில் பார்த்தோம்னா வினோதமான முறையில் அதோட வாய் பகுதியில் அந்த நாக்குக்கு பதிலாக தங்க நாக்கை பொறுத்திருக்கிறாங்க. இது எப்படி இது பொறுத்திருக்கிறாங்க, எதுக்காக பொறுத்திருக்கிறாங்க அப்படின்னு இந்த அகழ்வாராய்ச்சிகள் சொல்றாங்க. என்னன்னா, காலத்து எகிப்தியர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் தான் இறந்த பின்னாடி இன்னொரு வாழ்க்கை இருக்கிறதா அவங்க ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறாங்க, ஒரு நம்பிக்கையோடு இருந்திருக்கிறாங்க. இப்படி தான் அந்த ஒசோரிஸ் அப்படிங்கிற ஒரு கடவுளை வந்து அவங்க கிட்ட பேசுறதுக்கு தங்க நாக்கு பொறுத்திருக்கணுமாங்க. அப்படி தங்க நாக்கு பொறுத்திருந்தா அந்த கடவுளோட பேசி நம்ம இன்னொரு ஜென்மத்தில் நம்ம உயிரோட திரும்பி வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஒரு நம்பிக்கையோட உறுதியாக இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில் இந்த எகிப்தியர்கள். இந்த வினோதமான முறையில் இந்த வாய்க்குள்ளே இருக்கிற அந்த நாக்கை வந்து தங்க நாக்காக பொருத்தப்பட்ட அந்த ஒரு விஷயம் அந்த காலகட்டத்தில் அந்த அகழ்வாராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எல்லோருக்கும் இந்த மாதிரிலாம் பொருத்த போகிறது கிடையாது, ஒரு முக்கியமான ஒரு குறிப்பிடத்தக்கவங்க மட்டும்தான் இந்த மாதிரி தங்க நாக்கை பொறுத்திருக்கிறாங்க இந்த எகிப்தியர் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த இருந்தாங்க இந்த அகழ்வாராய்ச்சியாளர்கள்.